கோவை மாவட்டத்தில் ஹேக்கத்தான் போட்டியில் பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்கள் ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக செயல்படும் சக்கர நாற்காலி மற்றும் புது வகை தலைக்கவசம் போன்றவற்றை உருவாக்கி அசத்தியுள்ளனர்.
கோவை மாவட்டம் சூலூர் கண்ணம்பாளையத்தில் உள்ள கலைஞர் கருணாநிதி தொழில்நுட்ப கல்லூரியில் மாநில அளவிலான ஹேக்கத்தான் போட்டி நடைபெற்றது. உலக வர்த்தக பிரிவு துணைத் தலைவர் ஃப்ரெடிக் பெசன், கல்லூரி நிறுவன தலைவர் பொங்கலூர் பழனிசாமி, துணைத் தலைவர் இந்து முருகேசன் ஆகியோர் தொடங்கி வைத்த இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் ஈரோட்டை சேர்ந்த மாணவிகள் ஏஐ தொழில்நுட்பத்தில் இயங்கும் சக்கர நாற்காலியை கண்டுபிடித்தனர். மருத்துவமனைக்குள் வரும் நோயாளிகளின் நோய்களை கண்டறியும் விதமாக ரிமோட் மற்றும் மொபைல் அப்ளிகேஷன் மூலம் இயங்கும் வகையிலும் தயாரித்திருந்த இந்த சக்கர நாற்காலி போட்டியில் முதல் பரிசை பெற்றது.
ஸோ மெயினாக இந்த ப்ராஜெக்ட் எதுக்கு பண்ணியிருக்கேன்னா பேரப்ளீஜியா பேஷண்ட்காக. ஸோ பேரப்ளீஜியானா என்னன்னா அவங்களுக்கு லோயர் லிம்ப் கீழே வந்து ஒர்க் ஆகாது. ஸோ அந்த பேஷண்ட்டாக மெயினாக டார்கெட் பண்ணி நான் சர்வே எடுத்ததில் கோயம்புத்தூர்லேயே ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து அதில் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ நான் அவங்களுக்காக இன்வென்ட் பண்ணது தான் இந்த wheel chair motor cycle for paraplegia patient. இது வந்து ரெண்டு மாடியூலாக இருக்கு, attachment module and patient module. இது வந்து ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணுவோம், ஒன்று இன்டோர், இன்னொன்று அவுட்டோர். இன்டோர்ல வந்து இந்த பேஷண்ட் மாடியூல் வச்சு வந்து அவங்க வந்து ரோமிங் பண்ணிக்கலாம், வீட்டுக்குள்ளாரே வந்து அவங்க வந்து எங்க வேணா போய்க்கலாம். இதுவா வந்து அவங்க ஒர்க் போகணும், எங்கேயாச்சும் வெளியில யாரோட அசிஸ்டன்ட்டும் இல்லாம போகணும்னா நம்ம இந்த அட்டாச்மெண்ட் மாடியூலை வந்து பேஷண்ட் மாடியூலோட அட்டாச் பண்ணி இப்போ வந்து வெளியில வந்து அவங்க ஈஸியா போக முடியும். இப்போ ஒர்க் போனாலும் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.
இதேபோல் கோவையை சேர்ந்த மாணவி வீட்டில் பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் நாற்காலியை வைத்து அதற்கு சக்கரம் பொருத்தி பேட்டரி மூலம் இயங்க வைத்தார். மேலும் புதிய வசதிகளுடன் கூடிய தலைக்கவசத்தையும் மாணவிகள் உருவாக்கியிருந்தனர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதை தவிர்க்கும் வகையில் இந்த தலைக்கவசம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது மது அருந்தியிருந்தால் அதனை சென்சார் மூலம் தலைக்கவசத்தில் காட்டிக் கொடுத்துவிடும். கல்லூரி பருவத்திலேயே மாணவிகள் இத்தகைய சாதனைகள் படைத்திருப்பதை ஆசிரியர்கள், கல்லூரி நிர்வாகத்தினர், பெற்றோர்கள் பாராட்டி வருகின்றனர்.